அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12ஆம் அதிகாரம் 20வது இறை வார்த்தையின் முதல் இரண்டு வரிகள். நீயோ உன் எதிரி பசியாய் இருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் அவன் குடிக்க கொடு என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நம்மை அன்பு செய்கிற மக்களை நாம் அன்பு செய்து வாழும் போது நாம் கிறிஸ்துவர்களாக வாழ்கிறோம். ஆனால் நம் பகைவர்களையும் நம் எதிரிகளையும் நாம் அன்பு செய்து வாழும் போது கிறிஸ்துவாக வாழ்கிறோம். கிறிஸ்துவர்களாக அல்ல, மாறாக நாம் அனைவரும் கிறிஸ்துவாக வாழ வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அரசர்களின் இரண்டாம் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 8 முதல் 23 வரை உள்ள இறை வார்த்தைகளில் ஒரு அழகான நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். சிரியா மன்னனின் ரகசிய போர் திட்டங்களை எல்லாம் எலிசா இறைவாக்கினர் இஸ்ரவேல் அரசனுக்கு தெரிவித்து அநேக முறை சிரியா மன்னனின் கைகளில் இருந்து இஸ்ரவேல் அரசனை எலிசா இறைவாக்கினர் காப்பாற்றுகிறார். தன் ரகசிய போர் திட்டங்களை எல்லாம் இஸ்ரவேல் அரசனுக்கு தெரிவிப்பது எலிசா இறைவாக்கினர் என்பதை அறிந்த சிரியா மன்னன் கோபமுற்று எலிசா இறைவாக்கினரை பிடித்து வர தேர் படைகளையும் குதிரை படைகளையும் அனுப்புகிறார். தன்னை பிடிக்க வந்த தன் எதிரிகளை எலிசா இறைவாக்கினர் சமாரியா நகருக்கு அழைத்து சென்று அங்கு அவர்கள் பசியார அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார், அவர்கள் தாகம் தீர தண்ணீர் கொடுக்கிறார். இவ்வாறு எலிசா இறைவாக்கினர் தன் எதிரிகள் பசி தாகம் தீர அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அவர்கள் தங்கள் நாட்டிற்கு சமாதானமாக திரும்பிச் செல்லும்படி செய்கிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாம் எதிரிகளையும் நாம் அன்பு செய்து வாழும் போதுதான் நாம் கிறிஸ்துவாக வாழ்கிறோம். தன்னை கொல்ல நினைத்து பிறகு எகிப்திற்கு செல்லும் வியாபாரிகளிடம் தன்னை அடிமையாக விற்ற தன் உடன்பிறப்புகள் உணவுக்காக தன்னை தேடி வந்தபோது யோசேப்பு அவர்கள் பசியார அவர்களுக்கு உணவு கொடுத்தாரே, அதுதான் உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கை. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகில் நாம் கிறிஸ்துவர்களாக அல்ல, மாறாக நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவாக வாழ வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நம் எதிரிகளையும் நம் பகைவர்களையும் அன்பு செய்து இந்த உலகில் நாம் மறு கிறிஸ்துவாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி சொல்லு. இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்கள் இதயத்தோடு பேசினீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ள பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் இந்த உலகில் நாங்கள் மறு கிறிஸ்துவாக வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அப்பா விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, நல்ல ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் வேலைக்காக முயற்சி செய்கிற உம்முடைய பிள்ளைகளை உங்க பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, நீர் இரக்கம் நிறைந்தவர், மனதுருக்கம் உடையவர். அப்பா, ஒவ்வொரு நாளும் வேலைக்காக வேலை தேடி அலைகிற உம்முடைய பிள்ளைகளை நினைவு கூறுவீராக. அப்பா, உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் இந்த நாளில் இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் சாத்தான் அடைத்து வைத்த எல்லா கதவுகளையும் தேவரீர் திறந்து வைத்து திறந்து வைத்து இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலையை கொடுத்து தேவரீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் ஒவ்வொரு நாளும் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.